தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் பெஞ்சாயின் புயல் தற்பொழுது சென்னைக்கு தென்கிழக்கே சுமார் 140 கிலோமீட்டர் தொலைவிலும் புதுவைக்கு தென்கிழக்கே சுமார் 150 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. இது தொடர்ந்து வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று மாலை காரைக்காலுக்கும் மகாபலிபுரத்திற்கும் இடையில் புதுவைக்கு அருகே கரையை கடக்கக்கூடும். இந்த புயல் கரையை கடக்கின்ற சமயத்தில் பலத்த காற்றானது மணிக்கு 70 முதல் 80 கிலோமீட்டர் வேகத்தில், அவ்வப்பொழுது 90 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். இதன் காரணமாக வட தமிழக கடலோர மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்யக்கூடும். ஒரு சில இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், ஓரிரு இடங்களில் அதிக கனமழையும் பெய்யக்கூடும். மீனவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் பெஞ்சாயின் புயல் தற்பொழுது சென்னைக்கு தென்கிழக்கே சுமார் 140 கிலோமீட்டர் தொலைவிலும் புதுவைக்கு தென்கிழக்கே சுமார் 150 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. இது தொடர்ந்து வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று மாலை காரைக்காலுக்கும் மகாபலிபுரத்திற்கும் இடையில் புதுவைக்கு அருகே கரையை கடக்கக்கூடும். இந்த புயல் கரையை கடக்கின்ற சமயத்தில் பலத்த காற்றானது மணிக்கு 70 முதல் 80 கிலோமீட்டர் வேகத்தில், அவ்வப்பொழுது 90 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். இதன் காரணமாக வட தமிழக கடலோர மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்யக்கூடும். ஒரு சில இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், ஓரிரு இடங்களில் அதிக கனமழையும் பெய்யக்கூடும். மீனவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் பெஞ்சாயின் புயல் தற்பொழுது சென்னைக்கு தென்கிழக்கே சுமார் 140 கிலோமீட்டர் தொலைவிலும் புதுவைக்கு தென்கிழக்கே சுமார் 150 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. இது தொடர்ந்து வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று மாலை காரைக்காலுக்கும் மகாபலிபுரத்திற்கும் இடையில் புதுவைக்கு அருகே கரையை கடக்கக்கூடும். இந்த புயல் கரையை கடக்கின்ற சமயத்தில் பலத்த காற்றானது மணிக்கு 70 முதல் 80 கிலோமீட்டர் வேகத்தில், அவ்வப்பொழுது 90 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். இதன் காரணமாக வட தமிழக கடலோர மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்யக்கூடும். ஒரு சில இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், ஓரிரு இடங்களில் அதிக கனமழையும் பெய்யக்கூடும். மீனவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் பெஞ்சாயின் புயல் தற்பொழுது சென்னைக்கு தென்கிழக்கே சுமார் 140 கிலோமீட்டர் தொலைவிலும் புதுவைக்கு தென்கிழக்கே சுமார் 150 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. இது தொடர்ந்து வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று மாலை காரைக்காலுக்கும் மகாபலிபுரத்திற்கும் இடையில் புதுவைக்கு அருகே கரையை கடக்கக்கூடும். இந்த புயல் கரையை கடக்கின்ற சமயத்தில் பலத்த காற்றானது மணிக்கு 70 முதல் 80 கிலோமீட்டர் வேகத்தில், அவ்வப்பொழுது 90 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். இதன் காரணமாக வட தமிழக கடலோர மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்யக்கூடும். ஒரு சில இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், ஓரிரு இடங்களில் அதிக கனமழையும் பெய்யக்கூடும். மீனவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் பெஞ்சாயின் புயல் தற்பொழுது சென்னைக்கு தென்கிழக்கே சுமார் 140 கிலோமீட்டர் தொலைவிலும் புதுவைக்கு தென்கிழக்கே சுமார் 150 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. இது தொடர்ந்து வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று மாலை காரைக்காலுக்கும் மகாபலிபுரத்திற்கும் இடையில் புதுவைக்கு அருகே கரையை கடக்கக்கூடும். இந்த புயல் கரையை கடக்கின்ற சமயத்தில் பலத்த காற்றானது மணிக்கு 70 முதல் 80 கிலோமீட்டர் வேகத்தில், அவ்வப்பொழுது 90 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். இதன் காரணமாக வட தமிழக கடலோர மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்யக்கூடும். ஒரு சில இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், ஓரிரு இடங்களில் அதிக கனமழையும் பெய்யக்கூடும். மீனவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் பெஞ்சாயின் புயல் தற்பொழுது சென்னைக்கு தென்கிழக்கே சுமார் 140 கிலோமீட்டர் தொலைவிலும், புதுவைக்கு தென்கிழக்கே சுமார் 150 கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்டுள்ளது. இது தொடர்ந்து வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று மாலை காரைக்காலுக்கும் மகாபலிபுரத்திற்கும் இடையில் புதுவைக்கு அருகே கரையை கடக்கக்கூடும். இந்த புயல் கரையை கடக்கின்ற சமயத்தில் பலத்த காற்றானது மணிக்கு 70 முதல் 80 கிலோமீட்டர் வேகத்தில், அவ்வப்பொழுது 90 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். இதன் காரணமாக வட தமிழக கடலோர மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்யக்கூடும். ஒரு சில இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், ஓரிரு இடங்களில் அதிக கனமழையும் பெய்யக்கூடும். மீனவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.